என் அன்பு பிள்ளையே, வலியும் களிப்பும் வாழ்க்கையின் வெவ்வேறு பக்கங்கள். இரண்டையும் சந்திக்காத மனித பிறவி ஏது குழந்தையே? ஆனால் இதனை எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தில் தான் உனது வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது அல்லவா? களிப்புடன் வாழ வேண்டும் என்பதற்காக வலியை சுமந்து கொண்டு செல்லும் மனித கூட்டம்தான் அநேகம். அவர்களுக்கு எப்போதும் ஒன்றுமே புரியப்போவது இல்லை. கடந்தவைகளின் சுவடுகளே வலிகள் என்பது. அதனை சுமந்து செல்வதால் இன்னும் பாரம்தான் அதிகமாகுமே தவிர களிப்பை வரவழைக்காது. கடந்தது என்றால் இறந்த காலம்தானே. இறந்தது என்பது சவம். சவத்தை தன் தோள்களில் எவனாவது சுமந்து கொண்டே செல்வானா? இறந்த காலத்தில் வாழ்பவன் எதிர்காலத்தை கணக்கிட்டுக் கொண்டே நிகழ்காலத்தை தவறவிட்டு விடுவான். எப்போது ஒருவன் தான் சுமந்து கொண்டிருக்கின்ற வலிகளை மனித நிலையில் உருவாக்கிய எந்த அடையாளங்களும் தொடாத ஆத்ம சக்திக்குள் எரிய விடுகின்றானோ அந்த வினாடி அவன் தேடி செல்லும் களிப்பானது ஆனந்தமாக, பிரபஞ்சத்தின் நடனமாக, சிவத்தின் ஆனந்த தாண்டவமாக அவனுள் வெளிப்படும். ஆனந்த தாண்டவம் பரவசம், பரம் வசம், களிப்பை ஆனந்தமாக்கும். நிகழ்காலத்தில் பயணியுங்கள். உந்தன் வலி வலிகளை மட்டுமே ஈர்க்கும். வலியை இடம் மாற்றிவிடு. இடரும் மாறும், உந்தன் இருப்பும் மாறும் தானே. இதனை உணர வாழ்வில் உயரிய நிலையை அடைவாய். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றிற்கு மட்டுமே உண்டு. ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவரின் மனம். யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம். ஆனால் மனசாட்சியை ஒருபோதும் ஏமாற்றவே முடியாது. குத்திக்கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள், தடைகள் எல்லாம் முடிந்து விட்டது குழந்தையே. உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. நான் உன் குடும்பத்தை பார்த்துக் கொள்கின்றேன். உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது. நான் உறுதியளிக்கின்றேன். கலங்காதே. கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கின்றார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நம்மிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் அதை நமக்கு தருகின்றார். அவரை நாம் நம்பிவிட்டால் ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள் குழந்தையே, அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன். பெருமைக்காக வாழாதே, மன நிம்மதிக்காக வாழ்ந்து பார். உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். தொடர்ந்து என்னை நினைத்து தியானம் செய்து வா. ஒரு நிலையில் தியானிக்கும் நீ, நான், தியானம் என மூன்றும் தனித்தில்லாது கலந்து போகும். உணர்வுகளை கடந்த அந்த நிலையில்தான் நாம் பரம்பொருளை இறைவனோடு இணைந்து நிற்கலாம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் ஏழு விதிகளை சொல்கின்றேன் கேள்.
உங்கள் கடந்த காலத்துடன் சமாதானம் செய்யுங்கள். அதனால் அது நிகழ்காலத்தை பாதிக்காது. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பது உங்கள் கவலை இல்லை. நேரம் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் குணப்படுத்துகின்றது. அதற்கு நேரம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள் மற்றும் அவர்களை மதிப்பிடாதீர்கள். அவர்களின் பயணம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியவில்லை என்று கவலைப்படாதீர்கள். கேள்விக்கான பதில் சரியான நேரத்தில் வந்தடையும். உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பாக இருங்கள். சிறிது புன்னகையுங்கள். உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சொந்தமில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என் அருளால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். உங்களுக்கான உரிய வெகுமதிகள் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உண்மையாக நிகழும் போது நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்று மகிழ்ந்து இந்த சாயப்பாவுக்கு நன்றி கூறுவீர்கள். என்னை சரணாகதி அடையுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமையும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே. இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். எவ்வளவுக்கு எவ்வளவு பணிந்து நடக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை உண்டாகும். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். நான் என் பக்தர்களுக்காக மட்டுமே நினைக்கின்றேன். என் பக்தன்தான் எனக்கு எல்லாம். எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் மதிப்பு மிக்கது. அவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். மனசாந்தி இல்லாத இடம் என்று ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் எங்கும் கிடையாது குழந்தையே. என் வைரமே, உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது குழந்தையே. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்னவென்று. நீ எதற்காக அமைதியாக இருக்கின்றாய் என்று. நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கு ஏற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பு எல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே.
என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே. நீ என்னை மறந்து போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏனெனில் நான் படைத்த பிள்ளை நீ, நான் வளர்த்த முல்லை நீ. எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் திறமையை பாராட்டுவோர் பல பேர் இருக்கும்போது பொறாமையில் பேசும் பத்து பேருக்காக பயமோ பதிலோ தேவையில்லை குழந்தையே. எப்போது ஒன்றை மகிழ்ச்சியோடு துவங்குகின்றாயோ அப்போது தான் அதன் சிறப்பையும் மதிப்பையும் உன்னுடைய திறமையும் தன்னம்பிக்கையும் உனக்குள் நீ உணர்வாய். மனவலிமை என்பது மற்றவர் போதித்து வருவதல்ல. ஆயிரம் காயங்கள் பட்ட பின்னர் எது வந்தாலும் பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம் என்ற நிலைத்தான். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வார். யாரிடமாவது உங்களுக்கு பிரச்சனை என்றால் சம்பந்தப்பட்டவரிடம் உரையாடுங்கள். விடை நீங்கள் விரும்பியதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழாதே, அது கடனாய் முடியும். வாழ்வதற்காக பிறந்திருக்கின்றோம் என்று எண்ணுக்குள் வாழ்வு இனிமையாகும். இதயம் சொல்வதை கேள். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறக்காதே. எல்லோராலும் புகழை எட்ட இயலாது. ஆனால் அனைவருக்கும் வாய்ப்பு உண்டு. உன்னாலும் இயலும். அதை உனது நடத்தையும் ஈடுபாடுமே தீர்மானிக்கின்றது. மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று நமக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். சக மனிதர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே நிலையானது. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம். சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் குழந்தையே. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நான் எப்போதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நீ உணர்ந்திருப்பாய். என் வைரமே, உனக்காக நான் குறித்த நேரக்காலம் வந்துவிட்டது. என் கண்களை பார், நீ புரிந்து கொள்வாய். என்னை மனதார நினைத்துக்கொள். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் சாயப்பா உனக்காக செய்து தரப் போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு குழந்தையே.
என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். கலங்காதே தங்கமே, நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். உனக்காக நான், எனக்காக நீ. இது இந்த ஜென்ம பந்தமில்லை, பூர்வ ஜென்ம பந்தம். இதை பிரிக்க யாராலும் முடியாது தங்கமே. கவலை வேண்டாம், மகிழ்ச்சியோடு இரு. நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் எனது துவாரகா மாகியின் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன் கைப்பிடித்து வழிநடத்துவேன். உன்னுடைய கேள்விகளுக்கு நான் எப்படியாவது பதில் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். நான் நீ எங்கு சென்றாலும் உன் கூடவே தான் வருகின்றேன். ஒவ்வொரு நிமிடமும் நீ என்னை அழைக்கும் போது நான் எவ்வளவு சந்தோஷமாக வருகின்றேன் தெரியுமா? சில விஷயங்களை உனக்கு நிறுத்தி வைக்கின்றேன். அதற்கான காரணத்தை உனக்கு காட்டுகின்றேன். நிறுத்தி வைத்ததை தருவதற்கு தக்க காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். உன் வேண்டுதல்களுக்கு பதில் வரும். நம்பிக்கையோடு இரு. இதுவே நீ Sai சச்சரிதத்தை படிப்பதற்கு சரியான நேரம். இனியும் காலம் தாழ்த்தாமல் சீக்கிரம் எடுத்துப் படி. உன் சந்தேகம் அனைத்திற்கும் அதில் விடை கிடைத்துவிடும். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் சந்தோஷமாக இரு. உன் அப்பா உன் அருகில் தான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. உறுதியாக உனக்கு சொல்கின்றேன். உன் துயரம் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.